வணக்கம் அன்பி நண்பர்களே. என்னடா இட்டாச்சி ஃபோட்டோ வச்சுருக்கானே அப்படின்னு பார்க்காதீங்க, வேறு ஃபோட்டோ கிடைக்கல, அதனால இந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மோஸ்ட் டேஞ்சரஸ் வில்லன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வில்லன்ஸ்னு சொல்ல முடியாது, அதாவது மோஸ்ட் டேஞ்சரஸ் கேரக்டர்ஸ்னு வேணால் சொல்லலாம். இதில் என்ன தான் பர்சர்க்லேருந்து கிரிஃபித் இருந்தாலும், மான்ஸ்டர்லேருந்து ஜொஹான் லிபர்ட் இருந்தாலும், ஒரு டாப் ஃபைவ் கேரக்டர்ஸ்னு ஒரு அஞ்சு கேரக்டர்ஸ் நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கலாம். அதாவது அடுத்தவங்களுக்கு மேர்சியே காட்டாதவங்க, ஜீரோ மேர்சி லெவல்னு சொல்லுவாங்க. அதை மேர்சி மீன்ஸ் கருணையே காட்டாதவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களோட ஆம்பிஷன்ஸ், இவங்களோட ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா யாரை வேணால் கொல்றதுக்கு துணிஞ்சிருவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈவில் மாதிரி. அதனால தான் ஜீரோ மேர்சி கேரக்டர்னு சொல்கிறோம். இதில் ஒரு அஞ்சு கேரக்டர் நான் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் கேரக்டரை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேரக்டர் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டெத் நோட்லேருந்து லைட் யகாமி. ஏன் லைட் யகாமி சூஸ் பண்ண அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு எல்லா மர்டரும் அவன் Death Note யூஸ் பண்ணி கொலை பண்ணது எதுக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு கிரிமினல் இல்லாத சொசைட்டி, ஒரு நல்ல சொசைட்டி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் இருக்க கிரிமினல் எல்லா கிரிமினலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொலை பண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் போக போக என்ன ஆச்சுன்னா, அவனை வந்து போலீஸ்லாம் பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அந்த பிடிக்க ட்ரை பண்ணும்போது அவனுக்கு யார் யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்களையும் சேர்த்து கொல்ல ஆரம்பித்தான். அவங்க நல்லவங்க கெட்டவங்க இது மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாரையும் கொல்ல ஆரம்பித்தான். போக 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 கிட்டத்தட்ட ஒரு பியூர் ஈவிலாக மாற ஆரம்பித்தான். யாருக்குமே அவன் மேர்சி காட்டல, அவனை எதிர்க்கிறவங்க எல்லாரையும் கொல்லிட்டு இருந்தான். கிட்டத்தட்ட இந்த அனிமேட ஒரு ரூத்லெஸ் கேரக்டராகவே இவன் மாறிட்டான். அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம நினச்சிருப்போம், ஓகே இவன் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஹீரோ தான், எல்லாருக்கும் இந்த கேரக்டர் பிடிக்கும் தான். இருந்தாலும் ஒரு ஈவில்னஸ் அவனுக்குள்ளே போக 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 அந்த Death Note யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதிகமாகிடும். அந்த ஷினிகாமி சொல்லும்போது நீங்கள் பார்த்துருக்கணும், இந்த டெத் நோட்டை யூஸ் பண்ண ஆரம்பித்தவனுக்கு அந்த டெத் நோட்டால் தான் சாவுன்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட அதை யூஸ் பண்ணி அவனும் அதாலே செத்து போனான். கிட்டத்தட்ட அவனோட ஈவில்னஸ் வந்து அந்த கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே இருக்க எல்லாருமே கொன்றுடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டிருப்பான். ஆனால் அது கடைசியில் மிஸ் ஆகிடும். ஸோ இவனை நான் வந்து லிஸ்ட் நம்பர் ஒனில் வைக்கிறேன். லைட் யகாமி வந்து யாருக்குமே மேர்சி காட்டலை. போக போக ஃபஸ்ட்டு என்ன தான் ஹீரோ வந்தாலும் கடைசியில் அவன் யாருக்கும் மேர்சி காட்டலை. அடுத்து வந்து ஃபேட் சீரீஸில் வர Gilgamesh, அதாவது ஃபேட் ஜீரோ அப்படின்ற ஒரு சீரீஸ் இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காமலே இருப்பீங்க. அதில் வர Gilgamesh அப்படிங்கிற கேரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். Gilgamesh எல்லோரும் கிங் ஆஃப் ஹீரோஸ் அப்படி தான் சொல்லுவாங்க. இவனுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, ஆரகன் இன்கார்னேட், ஆணவத்தோட இன்னொரு உருவன்னு கூட சொல்லுவாங்க. இவன் இவன் ரொம்ப வந்து நம்பிக்கையானவன், ரொம்ப வந்து எதனாலும் நம்பிடுவான். அதாவது கான்ஃபிடென்ட்டாக இருப்பான். அவனுக்கு ஒன்று கரெக்டுன்னு பட்டால் கரெக்டுன்னு செய்வான். நம்பிக்கை அவனுக்கு ரொம்ப அதிகம். அது இல்லாமல் இவன் ரொம்ப பவர்ஃபுல்லும் சரி, இன்டெலிஜென்ட் கூட. அப்புறம் வந்து ஒரு நாட்டை எப்படி வழிநடத்தணுமோ அதோட சரியான லீடர் இவன் தான். அதாவது கேட் ஆஃப் பேபிலோன் அப்படிங்கிற இவனுக்கு வந்து ஒரு எபிலிட்டி இருக்குது. அந்த எபிலிட்டியை வச்சு இவனோட யாரை வேணாலும் தோற்கடிக்க முடியும். அடுத்து இயா ஸ்வாட் அப்படின்னு ஒரு ஸ்வாட் இருக்குது. அந்த ஸ்வாடால் எதை எந்த பவர் வேணாலும் டெஸ்ட்ராய் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இவனோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து ஒரு ஏன்ஷியன் மெசபோட்டமியன் கிங், ஒரு டெமிகாட்னு கூட சொல்லுவாங்க, ஒரு ஹீரோன்னு கூட சொல்லுவாங்க. உருக் கிங்டம் வந்து ஒரு விஸ்டமோடய சரி ஸ்ட்ரென்த்தோடய ரூல் பண்ணான் இவன். இவனோட கேரக்டரை பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்துங்களேன், இவனோட கேரக்டரில் வந்து முக்கியமாக அவனோட வில்லனியஸ் ட்ரைட். இவன் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டகனிஸ்டாக தான் இருந்திருக்கான்.
இவனோட அரகன்ஸ் வந்து அவனோட ஓன் பவர் எல்லாருக்கும் காட்டணும், அவனோட சுப்பீரியாரிட்டி எல்லாருக்கும் காட்டணும்னு சொல்லிட்டு தான் முக்கியமாக பார்த்துட்ருப்பான். அதாவது எனிமியை கொல்லும் போதும் சரி, அவன் ஒரு விஷயத்தை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான்னா யாருக்கும் கருணை காட்ட மாட்டான். அதை அவன் வந்து ஒரு என்ஜாய் பண்ணி செய்வான் கரெக்டாக ஒரு விஷயத்தை கொல்லும் போது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட ஆட்டிடியூடை யூஸ் பண்ணி, அதாவது தன்னோட ஆட்டிடியூடை யூஸ் பண்ணி யாருக்குமே எதுக்குமே கிடைக்காத மாதிரி பண்ணுவான். அவன் நினச்சானா அவன் நினச்சது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்ட்டு பண்ணுவான். என்ன தான் both hero and villain aspects இருந்தாலும் அவனை அந்த சீரீஸ் ஃபுல்லாக ஆன்டி ஹீரோவை தான் காமிச்சிருக்காங்க. ஸோ இவன் தான் நம்ம டூவில் வச்சுருக்கோம். அடுத்தது பார்ப்போம். இந்த கேரக்டரை பற்றி மோஸ்ட்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க என்ன கேரக்டர் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன் பீஸில் வர முக்கியமான கேரக்டர் Doflamingo பற்றி தான் பார்க்க போகிறோம். இவன் வந்து ட்ரெஸ் ரோஸாவோட ஃபார்மர் கிங்காக இருந்திருக்கான். இவனோட டெவில் ஃப்ரூட் பவர் பார்த்திங்கன்னா ஸ்டிங் ஸ்டிங் ஃப்ரூட், அதாவது இட்டோ இட்டோ நோமின்னு ஜாப்பனீஸில் சொல்லுவாங்க. இதோட பவர் என்ன, ஸ்டிங் யூஸ் பண்ணி ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணுறதும் கண்ட்ரோல் பண்ணுறதும் தான் பவர். இவனை ஏன் நம்ம இந்த லிஸ்ட்டில் ஜீரோ மெர்சி லிஸ்ட்டில் சேர்த்தோம் அப்படின்னா, அவன் சின்ன வயசுலேருந்தே நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சதுனால போக போக பெருசாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஈவிலாகவே மாறிட்டான். யாருக்குமே மேர்சி காட்டுறதும் கிடையாது, யாரையுமே நம்புறதும் கிடையாது, யாரையுமே என்ன எப்படி சொல்கிறது, அவனுக்கு ஒத்து வந்தால் மட்டும்தான் அவன் ஒரு பப்பட் மாதிரி யூஸ் பண்ணுவான் ஒருத்தங்களை. அவங்க வந்து நம்ப கூட மாட்டான். இவனோட பர்சனாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணுறது, குருவாலிட்டியாக இருப்பான். அதாவது பவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டெலிஜென்ட்டான கேரக்டர் கூட அவன். இவன் வந்து ஒரு ஃபார்மர் வேர்ல்டு நோபலாக இருந்தான். நோபல்னால் அந்த வேர்ல்டில் பணக்காரங்கன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டத்தை பார்த்ததுனால தான் இவன் வந்து இவ்வளோ பெரிய ஈவிலாக இருந்திருக்கான். அதை நிறைய பேர் கொடுமைப்படுத்தினாங்க. அதனால் அவன் மக்களே நம்புறது கிடையாது. கிட்டத்தட்ட அவனோட எபிலிட்டி என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிங் மேனிப்புலேஷன் பேட்டில் பண்ணுவான். அதாவது இவனுக்கு அதிகமான ஸ்ட்ரென்த்தும் இருக்குது, எஜிலிட்டியும் இருக்குது. அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பொறுத்த ரொம்ப ஜீனியஸ் தான் Doflamingo. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மக்களையுமே கருணை இல்லாமல் பப்பட்டாக யூஸ் பண்ணுவான். அவனுக்கு என்ன தேவைப்படுதோ யூஸ் பண்ணுவான். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவ்வளோ தான் ஹேட் இருந்தால் கூட, இவன் இவ்வளோ தான் ஈவிலாக இருந்தால் கூட ஒன் பீஸில் உள்ள எல்லாருக்கும் இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்த கேரக்டர் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Aizen Sosuke from Bleach. Sosuke Aizen வந்து ஃபிஃப்த் டிவிஷன் கோட்டை தேர்ட்டின்ஸோட ஒரு ஃபார்மர் கேப்டனாக இருந்தவன். இவனோட பவர் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா கியோகோ சுய்கெட்ஸோ. இதை யூஸ் பண்ணி இலூஷன்ஸை யூஸ் பண்ணி ரியாலிட்டியை அவனால் மேனிப்புலேட் பண்ண முடியும். இவனோட பர்சனாலிட்டி தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இவன் இவனால் ஒருத்தரை மேனிப்புலேட் பண்ண முடியும். ரொம்ப இன்டெலிஜென்ட்டுன்னு ஆள். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் அமைதியாக ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுவான். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இனிஷியலி அவன் ரொம்ப லாயலாக தெரிஞ்சால் கூட அவனோட ட்ரூ இன்டென்ஷன் வந்து யாருக்குமே காட்டினது கிடையாது. இதுதான் அவனோட ரொம்ப அல்டிமேட் பவரே. அவனோட எபிலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இல்யூஷன் பண்ணுறதுல ரொம்ப மாஸ்டர், ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுல ஜீனியஸ். அதாவது ஸ்வாட்ஸ்மேனில் ஹை ஸ்கில்டு ஸ்வாட்ஸ்மேன். இவனோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கன்னிங் இன்டெலிஜென்ஸையும் மேனிப்புலேஷனும் வச்சு தான் நான் சொல்கிறேன், இவன் வந்து அவனோட ஃப்யூச்சர் பிளானுக்காக யார் மேலேயும் அவன் கருணை காட்டினது கிடையாது. ஒருத்தர் சாவடிக்கணும்னா அந்த பிளான் படி அவங்க கண்டிப்பாக செத்தால் தான் அந்த பிளான் நடக்கும்னா அவங்கள கண்டிப்பாக கொன்றுவான். அவனோட பிளான் யாரை வச்சு வேணால் கொல்ல முடியும். ஏன்னா அவன் போடுற பிளான் அப்படியே கரெக்டாக நடக்கும். இவன் வந்து ஒரு மாஸ்டர் மேனிப்புலேட்டர் இல்யூஷன்ஸால். இவனை வந்து டிசெப்ஷன் இன்கார்னேட் கூட சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பவரை அடையணுன்றதுக்காக அவன் போட்ட பிளான் தான் ப்ளீச் ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே. அதாவது ஹீரோ நம்ம இச்சிகோ வந்து பிறக்கிறதுலேருந்து அவனோட ஃபுல் கேரக்டர் டெவலப்மெண்ட்டுமே ஐசனோட பிளான் தான். கிட்டத்தட்ட ஒரு மாஸ்டர் மைண்டு. Aizen வந்து one of the best character இந்த ப்ளீச். என்னதான் ரியாலிட்டி வந்து ஒரு இல்யூஷனாக இருந்தால் கூட அதை என்னால் ரீப்ளேஸ் பண்ண முடியும், ரீஷேப் பண்ண முடியும் அப்படிங்கிற பவர் தான் ஏசனோடது. ஸோ அதனால தான் இவனோட பிளானுக்காக யாருக்கும் மேர்சி காட்டாதனால ஜீரோ மேர்சி கேரக்டர் லெவலில் ஏசனை வச்சுருக்கேன். அடுத்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா மாதரா உச்சிகா ஃப்ரம் நருட்டோ. மாதாரா பற்றி மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். மாதாரா வந்து உச்சிஹா கிளானோட லீடர். அது மட்டும் இல்லாமல் ஹிடன் லீஃப் வில்லேஜோட கோ ஃபவுண்டர் கூட. அந்த ஹிடன் லீஃபுங்கிற பேரை க வச்சதே மாதாரா தான். மாதாரோட டொஜூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மங்கக்கி ஷேரிங்கன் தான். அது என்னென்னா இம்மென்ஸ் பவரையும் மேனிப்புலேஷனையும் கொடுக்கும். மாதாரோட பர்சனாலிட்டி, மாதாரா ஒரு ரொம்ப இன்டெலிஜென்ட்டான யோசிக்கக்கூடிய ஒரு பர்சன். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து அதிகமாக வெஞ்சன்ஸ் இருக்குல்ல, உச்சிஹா கிளானுக்கே அதிகம் வெஞ்சன்ஸ் தான். அதான் அவனோட ஸ்பிரிட். இனிஷியலி என்ன பண்ணான்னா ஆசிராமா செஞ்சியோட கொலாபரேட் பண்ணி தான் அந்த வில்லேஜை வந்து அவங்க வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாசிராமா செஞ்சு தான் ஒரு ரைவல்ரி பாண்ட். அதுக்கப்புறம் வந்து இவனோட எபிலிட்டி பார்த்தீங்கன்னா sharing and technique, physical strength இருக்கும், அப்புறம் டியூரபிலிட்டி இருக்கும், முக்கியமான வந்து ஸ்பேஸ் டைம் டொஜூட்ஸு மேனிப்புலேஷன். அதுவும் இல்லாமல் சூசனோ டெக்னிக்கை வந்து மாதரா ரொம்ப பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டாரு. பிளாக் ஜுட்சுட்ட என்ன தான் மாதாரா ஏமாந்தால் கூட மாதாரோட பவர் ரொம்ப அதிகம். என்ன தான் அவனை ரீஅனிமேட் பண்ணியிருந்தா கூட மாதாரோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அவன் வந்து அவனோட எட்டர்னல் மங்கிக்கு ஷேரிங்கன் யூஸ் பண்ணி அவனால் இதையும் மேனிப்புலேட் பண்ண முடியும். அது இல்லாமல் எந்த பவரையும் அவனால் டேக்கிள் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மாதாரோட முக்கியமான கோட்டு பார்த்தீங்கன்னா power is all, weakness is well will never be mine அப்படின்னா. ஏன்னா மாதாரா ரொம்ப பவர்ஃபுல், அவனால் வீக்னஸே அவன் பக்கம் கொண்டு வர முடியாது. இந்த இன்ஃபினிட்டி சிக்காமை யூஸ் பண்ணி இந்த உலகத்துக்கே பீஸ் கொண்டு வரணும்னு தான் மாதாரா நினச்சான். அதாவது ஒரு வில்லனாக இருந்தால் கூட உலகத்துக்கே அமைதி கொண்டு வரணும்னு நினச்சான். ஆனால் அதை போன வழி தப்பாக இருந்தால் கூட அது கரெக்டு தான். ஆனால் அந்த அந்த போன வழியிலுமே யாருக்குமே மேர்சி காட்டல, அவன் யாருக்குமே கருணை காட்டலை. அந்த பீஸ் கிடைக்கணும், அந்த உலகத்துக்கு யாருக்குன்னா யாரை வேணால் கொல்ல தயாராக இருந்தான். அதனால தான் மாதராவா ஜீரோ மெர்சி கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் டேஞ்சரஸ் கேரக்டர் லிஸ்ட்டில் நான் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், இந்த அஞ்சு கேரக்டர்ஸையும் பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு கேரக்டர் சொன்னால் தெரியுமா, ஜோஹான் லிபர்ட் ஃப்ரம் மான்ஸ்டர், அது மட்டும் இல்லாமல் கிரிஃபித் ஃப்ரம் பர்சக், அது மட்டும் இல்லாமல் சுக்குனாவும் நம்ம சேர்த்துக்கலாம். ஜுஜுட்சு கைசனில் சுக்குனாவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இனிமேல் என்னென்ன கேரக்டரை பற்றி சொல்லணும், இந்த கேரக்டரில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது ஏதாச்சும் மாற்றி சொல்லணுமா, அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு கேரக்டர் அதெல்லாம் வேறு ஏதாச்சும் மோஸ்ட் டேஞ்சரஸ் கேரக்டர் இருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.